கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிற தாய் தமிழ் உறவுகளுக்கும், எனக்கு முன்னதாக அறிவார்ந்த உரையை நிகழ்த்திவிட்டு அமர்ந்திருக்கிற அத்தனை சிந்தனையாளர்களுக்கும், எனக்கு பிறகாக ஒரு பேருரை நிகழ்த்த காத்திருக்கிற அன்பிளவல் தம்பி இடும்பாவனம் கார்த்தி அவர்களுக்கும், இந்த சிறு பிள்ளைகளின் உரையை வெகு நேரமாக கேட்டுக்கொண்டிருக்கிற பகுதி வாழ் தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை உரிதாக்குகிறேன். ஏன் வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி? ஒட்டுமொத்த பூமி பந்தையும் ஒரு காலத்தில் ஆண்டவர்கள் தமிழர்கள். அதனால் சங்க இலக்கியத்தில் ஒரு மரபு இருந்தது. இலக்கிய வரிகளை தொடங்கும் போது உலகம் யாவையும் உலகம் ஓப்ப, உலகம் யாவையும் தாமுள வாக்கலும், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று. சங்க இலக்கியங்களில் முதல் வரி கட்டாயம் உலகு என்ற வரியோடு வர வேண்டும் என்று மரபு இருந்தது. ஏன் இந்த மரபு தமிழர்கள் கொண்டிருந்தார்கள்? ஏனென்றால் அப்பொழுது உலகை ஆண்டார்கள். லெமோரியா கண்டம் 56 தனிநாடுகளாக பிரிந்து 56 தேசங்களிலும் தமிழர் மாமன்னர்கள் அந்த நிலத்தை ஆண்டு கொண்டிருந்தார்கள், ஒரு கண்டத்தையே. லெமோரியா அழிந்த பிறகு ஒட்டுமொத்த இந்தியாவையும் நாம் ஆண்டு கொண்டிருந்தோம். ஆரிய வருகைக்கு பிறகு நம்மளுடைய சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்த்தப்பட்டு நாம் தென்னிந்தியாவில் குடிபுகுந்தோம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை என்று இலக்கிய வரிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழர் தாய் நிலத்தை சுருக்கிக் கொண்டே வந்தது. அப்படி ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் ஆண்ட பொழுது சுருங்கி மெல்ல மெல்ல சேர சோழ பாண்டியர்களாக வந்து நின்றார்கள்.
ஆனாலும் 13ஆம் நூற்றாண்டில் எங்கள் பெரும்பாட்டன் ராஜராஜ சோழன் மீண்டும் ஒரு பெரும் எழுச்சியை உருவாக்கி தெற்காசியா முழுவதும் தனக்கான அதிகாரத்தை நிறுவினான். அதோடு முடிந்தது தமிழர்களின் அதிகார எல்லை. 13ஆம் நூற்றாண்டில் நாயக்கர்களின் சிற்றரசு, விஜயநகர சிற்றரசு அழிந்தபோது அகதிகளாக தமிழ்நாட்டுக்கு வந்தவர்கள் வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்பதற்காக தமிழர்கள் கொஞ்சம் இடவிட்டார்கள். சும்மா வழிபோக்கர்களுக்கு திண்ணை கட்டி வச்ச இனம் இல்லையா? வழிபோக்கில் போறவனுக்கு திண்ணை கட்டி வச்ச இனம் இல்லையா? அப்படி திண்ணை கட்டி வைத்து படுத்துக்கோ என்று இடம் கொடுத்த போது கொஞ்சம் பாய் கொடு என்றார்கள். அப்புறம் கொஞ்சம் இன்னொன்னு கொஞ்சம் கொடுங்கன்னு என்று கேட்ட கதையாக, இந்த பாயை கொடுத்ததுக்காக தண்டனையாக, திண்ணையில் படுத்துக்கொள் என்று தண்டனை கொடுத்ததுக்காக, திண்ணையில் படுத்துக்கொள் என்பதற்கு அனுமதி கொடுத்ததுக்கு தண்டனையாக கடந்த 700 ஆண்டு காலமாக தமிழர்கள் தங்கள் நிலத்தை அதிகாரத்தை இழந்தார்கள். அப்படி இழந்த பிறகு மீண்டும் டச்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள், இங்கிலாந்துக்காரர்கள், வட இந்தியர்களின் ஆதிக்கம் என்று நீண்ட நெடிய காலமாக அதிகாரத்தை இழந்த தமிழர்கள், நிலத்தை இழந்த தமிழர்கள், பண்பாட்டை இழந்த தமிழர்கள், மொழியை இழந்த தமிழர்கள் அனைத்தையும் இழந்து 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 தான் யார் என்பதையே மறந்து கடைசியாக ஆரிய திருடனை விரட்ட வந்திருக்கிறேன், ஆரிய பூச்சாண்டியை விரட்ட வந்திருக்கிறேன் என்று சொன்ன திராவிட கட்சிகளையும் நம்பி ஏமாந்து தங்கள் எல்லா விதமான அதிகாரத்தையும் இழந்து தங்களுடைய காடு வளத்தை, கனிம வளத்தை, நீர் வளத்தை அனைத்தையும் இழந்து தான் யார் என்பதே மறந்து படுத்து கிடந்தார்கள். இப்ப கூட தம்பி இடும்பாவனம் கார்த்திக் பேச வந்திருக்கிறார் என்று இங்கு ஒரு அறிவிப்பு வழங்கப்பட்டிருக்கு. சோரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கு. தொகுதி முழுதும் சோரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கு. எவ்வளவு மக்கள் கூடி நிற்கிறாங்கன்னு பாருங்களேன். தம்பி நல்லான்னு சொன்னது போல ஒருவேளை நயன்தாரா வராங்க, நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்ட மேடையில் நயன்தாரா பேசுறாங்கன்னு ஒரு சூரொட்டி ஒட்டியிருந்தீன்னு வச்சுக்க, இங்க நிக்க எவனுக்காவது இடம் இருக்குன்னு நினைக்கிற? விஜயெல்லாம் அப்புறம், விஜய் கோமாளிலாம் அப்புறம், நயன்தாரா அக்கா வராங்க நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்தில் பேச அப்படின்னு ஒரு சும்மா தமாசுக்கு ஒரு பொய்யா ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தா இங்க எவ்வளவு கூட்டம் நின்றுருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? 800 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் தமிழர்கள் இல்லை. 800 ஆண்டு காலமாக தமிழர்களாக தங்களை உணரல. சாதியாக, மதமாக, சினிமா கூத்தாடிகளின் பின்னாடி நிற்கிற இந்த கூட்டம் தன்னை தமிழனா உணரல.
அதனாலதான் இங்க கூட்டம் இல்ல. இப்ப கூட ஒரு சவால் விடலாம். பக்கத்து வீதிக்கு நம்ம ஆளுங்க 10 பேரும் பக்கத்து வீதிக்கு குடுகுடுன்னு ஓடி போய் நயன்தாரா வந்திருக்காங்க அப்படின்னு கத்திட்டு வந்தீன்னு வச்சுக்க, அல்லு விட்டுரும் கூட்டம். கூட்டம் மொத்த மொத்த கெங்க வழிக்கு இங்கதான் நிக்கும், நிக்க இடம் இருக்காது. அப்போ தமிழர்கள் சாதியா மதமா நடிக கோமாளிகளின் பின்னாடி நிக்கிறவனா ரசிக கோமாளியா நிற்கும் போது என் அன்பு மக்களே, 800 ஆண்டுகளுக்கு பிறகு எங்கள் அண்ணன் சீமான் தான் ஒரு கனவு கண்டான், ஒரு அறிவார்ந்த அரசை கட்டமைத்து முடிப்பதென்று. அந்த அறிவார்ந்த அரசை கட்டமைக்கும் போது தொடக்கம் இப்படித்தான் இருக்கும். ஒட்டுமொத்த கெங்கவெளியில் இருக்கிற அறிவாளிகளில் எத்தனை பேர் வாங்க, கூட்டத்துக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்னு எண்ணி பாருங்க. அவன் தான் கெங்கவெளியோட அறிவாளி, சிந்தனையாளர். இவன் தான் மேன்மையான சமூகத்தை, தமிழ் சமூகத்தை கட்டமைக்க நினைக்கிற கூட்டம். அப்படி மெல்ல மெல்லத்தான் ஒரு தேசிய இனத்தை கட்டமைக்க முடியும். 50 ஆண்டு கால திமுக அதிமுக ஆட்சி இந்த நிலத்தில் செய்த சாதனை என்ன சொல்லுங்க? சாதனை என்ன? வீட்டுக்கு ஒரு குடிகாரன், வீட்டுக்கு ஒரு கடங்காரன். வீட்டுக்கு ஒரு குடிகாரன் இருக்கானா இல்லையா? பள்ளிக்கூடங்களுக்குள்ள போனா பள்ளிக்கூடங்கள்ல எல்லா பிள்ளைகளும் வாயில கூலிம்ஸ் போட்டு உட்கார்ந்துருக்கிறான், மது அறிஞ்சிட்டு உட்கார்ந்துருக்கான். தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் விழிபிதுங்கி போய் நிக்கிறாங்க, பயந்து போறாங்க. அவன்கிட்ட கேள்வியே கேட்க முடியல. அவங்ககிட்ட போய் ஏன்டா குடிக்கிற, ஏன்டா இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கன்னு கேட்டா சண்டை வந்துரும், சாதி சண்டை வந்துருங்கிறார் ஆசிரியர். நான் போய் கேட்டனாவே சாதி சண்டையை கிளப்பிடுவாங்கிறார். அப்ப 50 ஆண்டுகால திமுக அதிமுக ஆட்சி இந்த நிலத்தில் தமிழர்களுக்குள் சாதி சண்டையை மட்டும் கொடுத்து குடிகாரனை மட்டும் உற்பத்தி செய்து வைத்திருக்கிறது. இதற்காக வருத்தப்பட்ட ஒருவர் உண்டா? அப்பா ஸ்டாலின் சொல்கிறார், ஒரு அப்பாவாக சொல்கிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று சொல்கிறார். ஒரு அப்பாவாக சொல்கிறார், போதையின் பாதையில் செல்லாதன்னு சொன்னவர் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் 5600 டாஸ்மாக் கடைகளை திறந்து விட்டிருக்கிறார். ஒரு அப்பா செய்யற வேலையா இது? எளிய கேள்வி. சரி, காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் 5600 டாஸ்மாக் கடை மட்டும் தான் இருக்கா? ஊருக்கு 10 சந்து கடை இருக்கு. அப்ப ஊருக்கு 10 சந்து கடையை போட்டா 60,000 கடை வருது. 60,000 கடையில எவ்வளவு வருமானம் வருது? 45,000 கோடி. திமுக ஆட்சியாளர்களும் அதிமுக ஆட்சியாளர்களும் தொடர்ந்து இந்த சாராய கடைகளை நடத்துவதற்கு சொல்கிற காரணம் என்ன? 45,000 கோடி வருமானம் வருதுங்கிறாங்க. சரி, இந்த 45,000 கோடி வருமானத்தை மாற்றி அமைக்கிறதுக்கு வேறு வழி இல்ல, வருமானத்தை ஈட்டுவதற்கு தமிழ்நாட்டில் வழியே இல்லையா? எளிய கேள்வி.
கல் குவாரிகளை, மணல் குவாரிகளை, தாது மணல் குவாரிகளை ஒருவேளை அரசை எடுத்து நடத்தினால் ஆண்டுக்கு 70,000 கோடி வருமானம் வரும். எளிய விளக்கம். டாஸ்மாக் கடைகளை மூடிட்டு கல் குவாரி, மணல் குவாரி, கிரானைட் குவாரிகளை அரசை எடுத்து அரசே மொத்த விலைக்கு புரோக்கர்ஸ் வைக்காம நடத்தினா ஆண்டுக்கு 70,000 கோடி வரும். அப்போ டாஸ்மாக் கடையை மூடிடலாம் தானே? ஏன் மூடல? ஏன் மூடலன்னா டாஸ்மாக் கடைக்கு சரக்கு சப்ளை பண்ற பெருமுதலாளிகள் அத்தனை பேரும் திமுக அதிமுகவோட அமைச்சர் பெருமக்கள். நீங்க திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அதிமுகவுடைய சசிகலாவோட பினாமியால நடத்தப்படுற மிடாஸ் ஆலையிலிருந்து சரக்கு காசுக்கு வாங்கப்படும். 1500 கோடி 2000 கோடி ஒப்பந்தம் போட்டு வாங்குறான் வருஷத்துக்கு, 3000 கோடி மாசத்துக்கு சப்ளை ஆகுது. அப்ப ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்துருது, பாவம் திமுக தான் திருடன், கஞ்சா மாடல் அரசு நடத்துறான், இவன் பிராடுன்னு நீ ஓட்ட மாத்தி போட்டினா அதிமுக ஆட்சிக்கு வரும். எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வருவார். அவர் ஆட்சிக்கு வந்ததும் அவர் யாருக்கிட்ட சாராயத்தை வாங்குவார்? எலைட் நிறுவனத்துல. எலைட் நிறுவனம் யாருது? ஜெகத் ரட்சகன். எஸ்என்ஜே நிறுவனத்துல சாராயம் வாங்குவாங்க, அது யாருது? ஜெயமுருகன். சரியா? அப்புறம் கோல்டன் பாட்ஸ் டிஆர் பாலுவோடைய சாராய ஃபேக்டரி. அப்போ திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி நடத்தினாலும் இந்த ஆட்சியில திமுக அதிமுக ஆட்கள் இருந்துதான் சாராயம் சப்ளை ஆகுது. அப்ப இதை வாங்கி குடிச்சுப்புட்டு சாவறது தமிழ. சரி, ஏன் ஒரு அப்பாவுக்கு, உங்க அப்பாவுக்கு, திமுக அப்பாவுக்கு, திமுக அப்பாவுக்கு ஏன் வலிக்கல? எளிதான கேள்வி, ஏன் வலிக்கல? என் ஊரே குடியார ஊரா மாறி இருக்கு அப்படின்னா இது ஏன் அப்பனுக்கு வலிக்கல? என் சொந்த அப்பனுக்கு வலிக்கும். அவன் பிரத்யா அப்பன், அவன் தெலுங்கு அப்பன், தெலுங்கு தாய்மொழிக்கு பிறந்தவன், அதனால வலிக்கல. புரியுதா? ஏன் வலிக்கல? தெளிவா சொல்லு. ஒட்டுமொத்த உலகத்தையும் கட்டி ஆண்ட சீனர்கள், அமெரிக்கர்கள் சீனாவை வீழ்த்த முடியல. சூரியன் மறையாத தேசம் என்று அவர்களுக்கு பேர். ஒட்டுமொத்த உலகத்தையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டான். காமன்வெல்த் நாடு என்று சொல்லப்படுற 56 நாடுகளை கட்டி ஆண்டான். ஆனால் அவனால் சீனாவை வீழ்த்த முடியல. 100 ஆண்டு காலமா போராடுறான். 100 ஆண்டுகளுக்கு போராடி போராடி தோத்துட்டு சீனனை வீழ்த்த முடியல. We are samurais என்று திமிரோடு நிற்கிறான் சீனன். அவனை வீழ்த்த முடியல. காரணம், ஆண்மையோடு நிற்கிறான். அவனை வீழ்த்துறதுக்கு என்ன வழி? இன்னைக்கு இருக்கிற நேபாளத்துல, இன்னைக்கு இருக்கிற வங்கதேசத்துல, அசாமுல, அருணாச்சல பிரதேசத்துல கஞ்சா செடியை வளர்க்கிறான் வெள்ளைக்காரன், ஆங்கிலேயர்கள். அந்த கஞ்சா செடியை சீனாக்குள்ள உள்ள அனுப்புறான். சீனர்கள் 30 ஆண்டு காலம் அந்த கஞ்சாவுக்கும் இவர்கள் கடத்திய அபினுக்கும் அடிமையாகிறான். சீன இளைஞர்கள் போதையில் தள்ளாடுறான். மறுபடியும் போர். இந்த முறை சீனா தோற்றது, இங்கிலாந்து வெற்றி பெற்றது.
இது வரலாறு. எனில் ஒரு நாட்டை அடிமைப்படுத்த வந்தேரிகள் எப்பொழுதும் அந்த நாட்டின் மக்களை அடிமைகளாக வைத்திருப்பதற்கு முதலில் குடியாரராக மாற்றுவான். அப்படித்தான் இந்த தேசத்தை குடியார தேசமாக மாற்றினார்கள். இந்த பாவச்செயலில் யாருக்கு பங்கு? இந்த பாவச்செயலில் பங்கெடுத்தவன் யார்? அந்த பாவச்செயலில் பங்கெடுத்தவன் திமுக அதிமுக கிளை செயலாளர் அயோக்கிய பயலுக. நான் சொல்றேன், கருணாநிதி குடும்பத்தையோ ஸ்டாலின் குடும்பத்தையோ எடப்பாடி குடும்பத்தையோ ஜெயலலிதாவின் வாரிசுகளையோ திருத்த முடியாது. ஆனால் கேள்வி என்ன? திமுக அதிமுகவின் கிளை செயலாளர்கள் என் மாமா மச்சான் தானே, என் பெரியப்பன் தானே, என் சொந்த சித்தப்பன் தானே, அவன் என்ன செய்தான்? தேர்தல் நேரத்தில் ராத்திரி 12 மணிக்கு யார் வருவா? ராத்திரி 12 மணிக்கு திருடன் வருவான். ரெண்டாவதா திமுக அதிமுக காரன் வருவான். எதுக்கு வருவான்? கோற்று காசு கொடுத்து ஓட்ட பறிக்க வருவான். என் கேள்வி என்னன்னா, எதிர் வீட்டு சித்தப்பன் பெரியப்பன் பிள்ளைகளுக்கு, பக்கத்து வீட்டு மாமா மச்சான் பிள்ளைகளுக்கு, பக்கத்து வீதி பங்காளி பிள்ளைகளுக்கெல்லாம் சாராயத்தை வாங்கி கொடுத்து ஒரு பாவத்தை செய்து அந்த ஓட்டை வாங்கி கொடுத்து திமுக அதிமுகவை 50 ஆண்டு காலமாக ஆள வச்சு நீங்கள் சாதித்தது என்ன? 50 வருஷமா உனக்கு ஓட்டு வாங்குற யுத்தி என்ன? எனக்கு ஓட்டு வாங்குற யுத்தி இருக்கு. தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான சாலை, தரமான ஒரு தேசத்தை கட்டமைக்கிறோம். இது எங்க கொள்கை. இப்படி கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? தரம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? தெரியாது. ஏன் தரங்கட்ட தலைவர்களை நீ உற்பத்தி செஞ்சு வச்ச? உன் தலைவர்கள் தரங்கட்டவர்கள், மறுக்க முடியுமா? நாங்க கொடுத்த கல்வி 50 வருஷமா நாங்க கல்வி கொடுத்தோம். சமூக நீதி தேசத்தை கட்டமைச்சோம், அறிவாளிகளின் தேசத்தை கட்டமைச்சோம். நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம். அப்படியா? டேய், நீங்க படிக்க வச்ச படிப்பு தரமான படிப்பா இருந்தா விஜய்க்கு ஏன்டா இத்தனாயிரம் பேர் கூறுறான்? பைத்தியங்களா, பைத்தியங்களா? நீ கொடுத்த கல்வி தரமான கல்வியா இருந்திருந்தா விஜய் கோமாளிக்கு ஒருத்தன் போயிருப்பானா? இதுல வேற சீமான் மாட்டுக்கு மாநாடு போடுறான், சீமான் மரத்துக்கு மாநாடு போடுறான். வேற வழி என்னத்தா பண்றது? வேற என்ன வழி? வழி என்ன சொல்லு பாப்போம். குடியாரனுக்கு மாநாடு போடணுமா? திமுக காரன் கூப்பிட்டுக்கிறான், திமுக காரனுக்கு போயிடுறான் அவன். நான் என்ன பண்ண முடியும்? அடிமைக்கு மாநாடு போடணுமா? அதிமுக காரன் கூப்பிட்டுக்கிறான், அங்க போயிடறான். நான் என்ன பண்ண முடியும்? பைத்தியக்கார கும்பலுக்கு மாநாடு போடணுமா? விஜய் கட்சிக்கு போயிடுறான், நான் என்ன பண்ண முடியும்? விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல நாட்டுல ஒரே ஒரு நல்லதுதான், ஊருக்கு எத்தனை பைத்தியக்காரர் இருக்கான்னு கவுண்ட் பண்ணியாச்சு. கவுண்டட். ஊருக்கு எத்தனை பைத்தியக்காரர் இருக்கான்னு கவுண்ட் பண்ணியாச்சு. பைத்தியக்கார பயலுக ஒரு தரங்கட்ட ஆட்சியை 50 ஆண்டு காலமா கொடுத்திருக்கான்.
சிங்கப்பூர்கிற ஒரு தேசம் கொசுக்களின் தேசம், காலரா தேசம், பிச்சைக்கார தேசம், இந்த உலகத்தில் போராடாமல் பிறந்த ஒரு தேசம். இந்த உலகத்துல 19ஆம் நூற்றாண்டுல 120 நாடுகள் பிறந்தது. அந்த 120 நாட்டுல ஒரே ஒரு நாடுதான் போராடாம பிறந்துச்சு, அது சிங்கப்பூர். மலேசியாங்கிற நாட்டுக்காரன் பிரிச்சு வர்றான் அவனை. அன்னைக்கு லீ குவான் you கதறான், மலேசியா பிரதமர் கையை பிடித்துக் கொண்டு, விட்டுறாதீங்க எங்களை, நாங்க வெளியே போனா எங்க மக்கள் செத்து போயிரும், நாட்டை பிரிச்சு கொடுக்காதீங்கன்னு வலுக்கட்டாயமாக இந்த பிச்சைக்கார தேசம் எங்களுக்கு வேணாம் என்று சிங்கப்பூர் தேசத்தை தூக்கி எறிகிறார்கள். உலக வரலாற்றில் அழுது கொண்டு பிரிய மாட்டேன்னு கெஞ்சி கதறி ஒரு நாடு பிறந்தது சிங்கப்பூர். ஆனால் அந்த நாட்டில முதல் பொதுக்கூட்ட மேடையில அந்த நாட்டின் அதிபராக இருந்த லீ குவான் you கனவு காண்றான். ஒற்றை கனவு, நான் ஒரு கனவு காண்றேன், 100 வருஷம் கழிச்சு இந்த பூமி பந்தர வல்லாதிக்க நாடா சிங்கப்பூரை மாத்தி முடிப்பன்னு அவன் கனவை சொல்லி முடித்து 30 ஆண்டுகளுக்குள் உலகின் வல்லாதிக்க நாடை படைத்து கொடுத்தான். அவன் தலைவன், தரமான தலைவன். ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் கருணாநிதியும் தரமான தலைவர்களா? சொல்லு பாப்போம். உலகத்தின் மிகப்பெரிய நதி நைல் நதி, எகிப்துல தொடங்கி தெற்கு சூடான் வரைக்கும் 10 நாடுகள் வழியா பாயுது. அந்த நாடு அத்தனை நாடுகள் வழியா பாஞ்சும் அந்த நதி சுத்தமான களங்கம் இல்லாத நதியா இருக்கு, தூய்மையான நதியா இருக்கு. உலகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய நதி அமேசான் நதி, பிரேசில்ல தொடங்கி பெரு வழியாக தென் அமெரிக்கா முழுவதும் பாய்கிறது. 9 நாடுகள் வழியா. இத்தனை நாடுகளை தாண்டி வர அந்த நதியில் அப்படியே குண்டூசி போட்டா குண்டூசி தெரியும், காசு போட்டா காசை பார்க்கலாம். அவ்வளவு தூய்மையான நதியா வச்சிருக்க அமேசான் நதியை. 20ஆம் நூற்றாண்டுல ஐரோப்பா முழுவதும் தொழில் புரட்சி நடந்துச்சு. இங்கிலாந்துல தேம்ஸ் நதிக்கரை தொழில் புரட்சியின் காரணமா சாக்கடையா மாறிடுச்சு. 10 ஆண்டு திட்டம், 10 ஆண்டுக்குள் இங்கிலாந்துல தேம்ஸ் நதியை சுத்தமான நதியா மாத்தனா இங்கிலாந்துக்காரன். ஐரோப்பால வால்கான ஒரு நதி இருக்கு, அந்த நதி ஐரோப்பால 9 நாடுல பாயுது. அந்த நதியில ஒரு துளி மாசு இல்ல, தூய்மையா இருக்கு. 125 நதிகள் தமிழ்நாட்டுல பாயுது. அந்த 125 நதியும் போய் எட்டி பாரு. மணிமுத்தாறு நதி மணி மூத்திர ஆறா மாறிடுச்சு. சேலத்துல இருக்க மணிமுத்தாறு மூத்திர ஆறா பாயுது. வசிஷ்ட நதி, நீ தலைவாசல்ல நம்ம போனோம்னா பெண்கள் எல்லாம் துணி துவைச்சிட்டு ஆண்கள் எல்லாம் அங்க குளிச்சுக்கிட்டு நீந்திட்டு இருக்கான். நான் பார்க்கும் போதெல்லாம் பக்குன்னு இருக்கும் எனக்கு. நான் ஆத்தூர்ல இருந்து கிளம்பும் போது அதை பார்க்கும் போதெல்லாம் பக்குன்னு இருக்கும் எனக்கு. ஏன்? ஆத்தூரோட மொத்த மூத்திரமும் அங்கதான் போயிட்டு இருக்கு. இவன் அங்க குளிச்சிட்டு இருக்கான் தலைவாசல்ல. சத்தியமாயா?
காவிரியில நீ குடிக்கிற தண்ணி என்ன தண்ணி நினைச்சிட்டு இருக்க? பெங்களூர்காரனோட மூத்திரம். பெங்களூரோட மொத்த மூத்திரமும் மேட்டூர் தண்ணியா வந்துட்டு இருக்குது தம்பி. இதான் சத்தியம். அப்ப காவிரி முழுக்க ஈரோடு சாயக்கழிவுகள், ஜவுளி சாயக்கழிவுகளா மாறிடுச்சு. பாலாறு முழுக்க பட்டு போச்சு. வேலூர் இருக்க தோல் பதனிடும் தொழிற்சாலைகளால் அது முழுக்க முழுக்க செத்து போச்சு பாலாறு. இங்க இருக்கிற வைகை நதி மதுரையில சாக்கடையா ஓடுது. எல்லா நதிகளும் சாக்கடையா மாறிடுச்சு. பாரதி தான் பாடினான், காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி மேவிய பலாறு ஓடி திரு மேடை செலுத்த தமிழ்நாடு. 125 நதிகள் ஓடி, வற்றாத ஜீவநதிகள் ஓடி இந்த பூமியை சொர்க்கமா வச்சிருந்த ஒரு நாட்டை 50 வருஷத்துல மூத்திரம் ஓடுற நதியாக மாத்தி வச்சிருக்கான் திமுக அதிமுக. இதை பத்தி ஒரு அக்கறையும் இல்ல. எந்த அக்கறையும் வரப்போகுது? என்ன சொன்னா என்ன சொல்லுவ? சீமா என்ன ஜெயிக்கவா நிக்கிறான்? சீமா என்ன ஜெயிக்கவா போறான்? நாம் தமிழர் கட்சி என்ன ஜெயிக்கவா போகுது? என் அன்பு மக்களே, எனக்கு பின்பாக ஒரு பேருரை நிகழ்த்த என் தம்பி காத்திருக்கான். அதற்காக நான் சுருக்கி கொண்டு சில விஷயங்களை சொல்ல முற்படுறேன். சீமான் தோற்பதற்காக நிற்கிறான். நீங்க கனவு கண்டா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த உலக வரலாற்றை புரட்டி போடுகிற ஒரு பெருவெற்றியை நாம் தமிழர் கட்சி சத்தியமாக பதிவு செய்யும். நக்கலு நையாண்டி கேலி பேசிக்கொண்டீரே. எப்பொழுதும் இந்த நாலு வாய் நாலு நாலு விதமா பேசுன்னு சொல்லுவான்ல, அந்த நாலு வாயில ஒரு வாய் நீ நாலு வாய் நக்கல் பண்றதுனால் நாம் தமிழரை வீழ்த்த முடியாது. முதன் முதலாக சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது துண்டறிக்கை கொடுக்கும் போது இது யார் இது யார் என்று கேட்டார்கள். யார? எங்க அண்ணன் சீமான் படத்தை பார்த்துட்டு இது யார் என்று கேட்டார்கள். ஆனால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு சீமான் ஒரு ஆண்மை உள்ள எதிர்க்கட்சி தலைவன் என்று மக்கள் சொல்றான். மாறிடுச்சு எல்லாம். சீமான் தோத்துருவானா? Freedom to fail, freedom to fail ஒரு கோட்பாடு இருக்கு, உளவியல் கோட்பாடு. உலகத்தை புரட்டி போட்டு அத்தனை அசாத்தியமான சாதனைகளையும் செய்தவர்கள் யார்? அந்த ஆய்வு என்ன முடியுமா சொல்லுது? எளிய முடிவை சொல்லுது. தோக்கிறதுக்கு எவனுக்கு துணிச்சல் இருக்கோ அவன் தான் வரலாற்றை புரட்டி போடுவான்னு சொல்லுது. Freedom to fail. Abraham Lincoln, Thomas Alva Edison bulb, குண்டு பல்ப கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சிட்டு நிருபர்களை பார்த்து சொல்றான், நான் டங்ஸ்டன் இலைகளை வைத்த போது, மின்னழுத்த வேறுபாடுகளுக்கிடையே டங்ஸ்டன் இலைகளை வைத்த போது அது ஒளியை உமிழ்ந்தது, பல்ப் கண்டுபிடித்தேன் என்று சொல்றான்.
எப்படி இந்த ஆய்வை செஞ்சீங்கன்னு கேட்ட போது, ஆயிரக்கணக்கான பொருட்களை நான் வைத்தேன், அதில் டங்ஸ்டன் மட்டும்தான் ஒளியை உமிழ்ந்தது, பல்பை கண்டுபிடித்தேன் என்று பதிவு செய்யறான். இந்த நாரவாய் சொன்ன 4 பேரு நாரவாய், அதுல ஒரு நாரவாய் நிருபரா உட்கார்ந்துருக்கு. அந்த நிருபர் எந்திரிச்சு கேட்டிருக்கான் தாமஸ் ஆல்வா எடிசன் கிட்ட, அப்ப 1000 முறை தோத்தியான்னு. இப்ப சொல்றான்ல, சீமான் தோத்துட்டான், சீமான் தோத்துட்டான், சீமான் தோத்துட்டான்னு சொல்றான்ல, அந்த மாதிரி ஒரு கோமாளி அவன். அவன் என்ன கேட்டான், அப்ப 1000 முறை நீங்க தோத்தீங்களான்னு கேட்டான். அப்ப தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னான், இல்லை, 1000 பொருட்கள் மின்சாரத்தை உமிழாது, மின் போட்டான்களை உமிழாது, ஒளியை உமிழாது என்று கண்டுபிடித்தேன் என்று பதிவு செய்தான். இதுதான் ஃப்ரீடம் டு ஃபெயில், தோற்பதற்கான சுதந்திரம். நாங்கள் சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சி ஏன் நிக்குது? ஆமாண்டா தோக்க நிக்கிறோம். ஏ ஆமாண்டா தோக்க நிக்கிறோம், ஆமாண்டா தோக்க தான் நிக்கிறோம். ஆனா ஒரு நாள் நாங்க ஜெயிக்கும் போது ஒரு பழைய இருக்க முடியாது. தமிழ்நாட்டின் கடன் 10 லட்சம் கோடி எப்படி அடைப்ப? ஆட்சிக்கு வந்து கருணாநிதி குடும்பத்தின் சொத்தை வேட்டையாடி அடைப்போம். எப்படியா கருணாநிதி குடும்பத்தின் சொத்தை நீ வேட்டையாடுவ? கலாநிதி மாறனின் குடும்ப சொத்து, ஜெகத்ரட்சகனின் குடும்ப சொத்து, TR பாலுவின் குடும்ப சொத்து, SS ராமச்சந்திரனின் குடும்ப சொத்து, துரைமுருகனின் குடும்ப சொத்து எல்லாத்தையும் சேர்த்தா 10 லட்சம் கோடிக்கு மிச்சமா போகும். மிச்ச காசு தமிழுக்கு ஏனோ ஃப்ரீ. எல்லாத்தையும் வேட்டையாடிடுவோம். எப்படியா நடக்கும்? சத்தியமா நடக்கும். என் அன்பு மக்களே, ஈழ நிலத்துல எங்கள் தலைவன் பெருமாவீரன் பிரபாகரன் தனித்த தமிழீழ குடியரசை கட்டி எழுப்பிய போது அந்த கனவு தேசத்தை ராஜபக்சேவின் குடும்பம் வேட்டையாடியது. என் தலைவன் தோற்று போனான். ஆனால் அது வரலாற்றில் எப்பொழுதும் நீடித்து நிற்கிற தோல்வி, எப்பொழுதும் நீடித்து நிற்கும். ஏன்? செத்தாலும் என் தலைவன் மாவீரனாக செத்து போனான். இது வரலாறு. ஆனால் எங்கள் தலைவனை தோற்கடித்த ராஜபக்சே குடும்பம் இன்று எங்க இருக்கிறது என்றே தெரியவில்லை. எங்க இருக்கான் தெரியல. ஏன்? தன் சொந்த சிங்கள இன மக்களால் ஊழல் செய்ததற்காக அடித்து விரட்டப்பட்டு ஒரு அகதியாக உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் ராஜபக்சேவும் அவனுடைய குடும்பமும். ஷேக் ஹசீனா, நேபாளத்தை வங்கதேசத்தை ஆண்ட ஷேக் ஹசீனா இன்று இந்தியாவின் பேச்சை கேட்டு கெட்டு குட்டிச்சோரா போய் இன்னைக்கு இந்தியாவில் சுத்தி கொண்டிருக்கிறார். முண்டமாக அகதியாக சுத்தி கொண்டிருக்கிறார் ஷேக் ஹசீனா. வங்கதேசத்துல ஊழல், அந்த ஊழலுக்காக இளைஞர்கள் அடிச்சு விரட்டினா ஒரு வார காலமாக எல்லா செய்திகளிலும் என்ன வந்துட்டு இருக்கு? நேபாளத்துல ஜென்னிசட் 2000க்கு பிறகு பிறந்த குழந்தைகள், 20 வயதை தொடுகிற, 25 வயதை தொடுகிற அந்த குழந்தைகள் எல்லாம் ஒன்றாக நின்று போராடி ஊழலுக்கு எதிராக நேபாளத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் அடித்து விரட்டுகிறார்கள். நிதி அமைச்சரை ஜட்டியோடு உதைக்கிறான். இந்த வரலாற்று செய்திகள் என்ன சொல்லுது?
என் அன்பு மக்களே, 2000க்கு பிறகு பிறந்த குழந்தைகள் நேபாள தலைவர்களை சூறையாடும் போது 2008-9 லட்சக்கணக்கான தமிழர்கள் சாவை பார்த்து விட்டு வந்த இந்த தமிழ் பிள்ளைகள், 40,000 மாவீரர்களின் மரணத்தை பார்த்து விட்டு வந்த இந்த தமிழ் பிள்ளைகள், அந்த மாவீரர்கள் மீது ஆணையாக, எங்கள் தலைவன் பிரபாகரன் மீது ஆணையாக சத்தியமிட்டு ஒன்று சொல்றோம், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அதே போல ஒரு புரட்சி, ஊழலுக்கு எதிரான ஒரு புரட்சி இந்த தேசத்தில் மலரும். அன்று கருணாநிதி குடும்பம் ஜட்டியோடு வீதியில் ஓடவிட்டு உதைக்கப்படும். இதை செய்வோம், சத்தியமா செய்வோம். எப்ப நடக்கும்? அது ஒரு கனவு நாள்ல நடக்கும். நாங்கள் ஒரு கனவு காண்றோம். என் அன்பு மக்களே, இந்த கெங்கவள்ளியில் இந்த சிறு பிள்ளைகள் ஒரு கனவை பதிவு செய்கிறோம். இறுதியான ஒரு கனவு. இந்த இயற்கை, இந்த எல்லாமல்ல இயற்கை, இந்த பிரபஞ்ச பேராற்றல் எங்கள் சத்தியத்தை, எங்கள் கனவை தூக்கி சுமக்கட்டும். என் அன்பு மக்களே, அது என்ன கனவு தெரியுமா? 234 தொகுதியிலும் தேர்தல் நடக்கும். நடந்து முடிஞ்சு அடுத்த 2 நாட்களில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊடகங்களும் காலையில 7:30 மணிக்கு உட்காருவார்கள். எல்லா நிருபர்களும் பேச தொடங்குவார்கள். திமுக ஜெயிக்குமா, அதிமுக ஜெயிக்குமா, காங்கிரஸ் எத்தனை இடங்களை பிடிக்கும், பிஜேபி எத்தனை இடங்களை பிடிக்கும் என்று பேசிக் கொண்டிருப்பார்கள். அந்த கனவு நாளில் என் அன்பு மக்களே, நாங்கள் ஒரு கனவை விதைக்கிறோம். அந்த கனவு நாளில் சரியாக 7:30 மணிக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசு ஊழியர்களுடைய வாக்குகளும் முதலில் எண்ணப்படும். எண்ணப்பட்டு முடிவுகள் வரும்போது 7:45 மணிக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊடகங்களுக்கும் முதல் அதிர்ச்சி தொடங்கும். அது என்ன தெரியுமா? நாம் தமிழர் கட்சி அனைத்து தொகுதிகளிலும் அரசு ஊழியர்களின் வாக்குகளை வென்றது என்று பதிவு வரும். சரியாக 8:30 மணிக்கு என் அன்பு மக்களே, 800 ஆண்டு காலமாக அகதியாக்கப்பட்ட ஒரு தேசிய இனத்தின் மக்கள், தங்கள் தாய் நிலத்தை இழந்த மக்கள் ஒரு கனவை காண்கிறோம். அந்த கனவு நாளில் ஒரு கனவு தேசத்தை கட்டமைக்கிற எங்கள் பிள்ளைகள் எல்லாம் உலகம் முழுவதும் இருந்து அந்த தொலைக்காட்சி பெட்டியை பார்க்கும் போது 8:30 மணிக்கு, சரியாக 8:30 மணிக்கு 30 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி முன்னிலை வகிக்கிறது என்று எல்லா ஊடகங்களும் கத்தும். சரியாக 11:30 மணிக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊடகங்களும் மெல்ல மெல்ல நாம் தமிழர் கட்சி பக்கம் சாய்வான். இப்ப என்னம்மா பேசிட்டு இருக்கான்? அவன் ஜெயிச்சிருவான், இவன் ஜெயிச்சிருவான், நம்மள கணக்கிலே காமிக்க மாட்டான். இந்த கணக்கிலே காமிக்காத எல்லா ஊடகங்களும் அந்த கனவு நாளில் என் அன்பு மக்களே 11:30 மணிக்கு சொல்வார்கள், தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி 95 தொகுதிகளில் முன்னிலை வைக்கிறது என்று வரும். சரியாக 3:30 மணிக்கு அந்த கனவு நாளில் என் அன்பு மக்களே, எல்லா ஊடகங்களும் ஒருமித்த குரலில் 150 தொகுதிகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி முன்னிலை வகிக்கிறது என்று வரும்.
என் அன்பு மக்களே, வட இந்தியர்களின் வேட்டைக்காடாக மாறி 80,000 வட இந்தியர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் குமிந்து நிற்கிறார்கள். இந்த வட இந்தியர்கள் அத்தனை பேரும் நமக்கு எதிராக நிற்கிறார்கள். இதை புரிந்து என் வணிகத்தை, என் வளத்தை, என் மின்சாரத்தை அனைத்தையும் சூறையாடி திங்கிற இந்த வட இந்தியர்கள் அத்தனை பேரும் சரியாக 5:30 மணிக்கு என் அன்பு மக்களே ஒட்டுமொத்த ஊடகத்தையும் பார்க்கும்போது ஒரு பேரறிவிப்பு வரும். சிறுக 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 சீமான் என்ற ஒரு மகன் சிறு பிள்ளைகளை எல்லாம் திரட்டி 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 கட்சி கட்டி வரலாற்றில் இன்று 170 தொகுதிகளை கைப்பற்றி முதலமைச்சராக மாறுகிறார் சீமான் என்று அந்த நாள் அறிவிக்கும். சரியாக 7:30 மணிக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக சீமான் அறிவிக்கப்பட்ட அடுத்த ஒரு மணி நேரம் கழித்து தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புகிற இருசக்கர வாகனங்கள், மகிழுந்துகள், தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புகிற லாரிகள், தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புகிற பேருந்துகள், தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புகிற தொடர் வண்டிகள், தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புகிற வானூர்திகள் அத்தனையிலும் தொங்கிக் கொண்டு பறப்பான் வட இந்தியன். ஒட்டுமொத்த வட இந்தியனையும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றுவோம். வெள்ளையனே வெளியேறு என்பது சரியென்றால், இந்திய விடுதலை போராட்டத்தில் வெள்ளையனே வெளியேறு என்பது சரியென்றால் நாங்கள் அறிவிக்கிறோம், வடவர்கள் எல்லாம் வெளியேறுங்கள் என்று. அந்த ஆகச்சிறந்த கனவுதான் கனவு நாளை படைக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டியது விவசாயி சின்னம் என்று கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.